அகமத் அப்படிங்கிறவங்க இலங்கையிலிருந்து கேட்குறாங்க. என்னுடைய கேள்வி என்னவென்றால், நானும் என் நண்பனும் ஒன்றாகவே வசிக்கிறோம். வெளியூரில் இருவரும் ஒரே வியாபாரம் தான் செய்கின்றோம். ஆனால் என் நண்பன் மார்க்க விஷயங்களிலும் அலட்சியம். என்னை பொறுத்தவரை வியாபாரத்திற்கு செல்வதற்கு முன்பு தொழுதுவிட்டு ஏனைய துஆக்கள் மற்றும் அனைத்தையும் முறையாக ஓதிவிட்டுத்தான் செல்கிறேன். ஆனால் என் நண்பன் அப்படி இல்லை, ஏனோ தானோ என்று போய்விடுவார். ஆனால் தினமும் வியாபாரத்தை முடித்துவிட்டு அவர்தான் முதலில் வீடு வந்து சேர்ந்து விடுவார். அவரின் வியாபார பொருட்களும் கூட முடிந்துவிடும். ஆனால் எனக்கு அவரை விட அனைத்து விஷயத்திலும் பாதிக்கப்படுகிறேன். சில சமயங்களில் எனக்கு படைத்தவன் மீதே ஒரு வகையான எண்ணம் வருகிறது, கோபப்படுகிறேன். இந்த துஆக்கள் நான் தினமும் ஓதக்கூடிய இவைகள் எல்லாம் ஏன், இதற்கு விளக்கம் தரவும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. முதல்ல நாம நம்மள பல பேர் இந்த மாதிரியான கிரியைகள் எல்லாம் செய்வது நம்முடைய தேவைகளை இறைவன் நிறைவேற்றுவதற்காக அப்படின்னு பெரும்பாலும் இறை நம்பிக்கைன்னு சொல்ல வச்சிருக்கிற ஆட்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, கடவுளை நம்புகிற பெரும்பாலும் தன்னுடைய தேவைக்காக கடவுளை வச்சிருக்கிற மனிதர்கள் தான் இறைவனை நம்பக்கூடிய மனித குலத்துல அதிகமான ஆட்கள். தங்க ஒரு கஷ்டமா இருந்தால் அந்த கஷ்டத்தை நீக்கி வைக்கணும், தமக்கு ஒரு தேவை வந்தால் தேவையை நீக்கி வைக்கணும், தங்களுக்கு வருமானத்தை கூட்டி தரணும், தங்களுக்கு த நல்ல ஜோடி ஏற்படுத்தி தரணும், புள்ள இல்லாட்டி புள்ள உண்டாக்கி கொடுக்கணும். இந்த மாதிரியான தேவை நிறைவேற்றுகிற ஒரு பணியாளரை போன்ற இடத்திலே தான் பெரும்பாலும் மனிதர்கள் அந்த மாதிரி தேவை வரும்போது ஓடுறது, தேவை எதுவுமே இல்லையா விட்டு விலகிறது என்ற நிலைக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் இஸ்லாத்தை சரியாக புரிந்து கொண்ட யாரும் அந்த நிலையில இறைவனை வைக்கவே மாட்டோம். ஏன் அப்படின்னு கேட்டா, நாம இறைவனை வணங்கி வழிபடுகிற காரணத்தினால், அவனுடைய விதிகளை ஏற்று நடக்கிற காரணத்தினால் உலகத்துல உங்களை நான் செல்வ செழிப்போடு வாழ வைப்பேன் அப்படியெல்லாம் அல்லாஹ் நமக்கு உத்தரவாதமே தரல. இன்னும் சொல்ல போனா, நீங்கள் இறைவன் விதித்த வாழ்வை வாழ நினைக்கிற பொழுது அது உங்களுக்கு சிரமங்களையும் கஷ்டங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஒரு இடத்துல அல்லாஹ் ரொம்ப அழகா சொல்லி காட்டுகிறான். அந்த ஒரு வசனமே நமக்கு போதுமானது. வலவுலா அன் யகூனன் நாசு உம்மத்தம் வாஹிதத்தன், மக்கள் எல்லாம் ஒரே கூட்டமா ஆயிருவாங்க என்று மட்டும் இல்லாதிருக்குமானால், ஒரே கூட்டமானா இறைவனை மறுக்கிற ஆட்களா ஒட்டுமொத்தமா எல்லாரும் கடவுளை விட்டு தூரமா போய் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி வேற மாதிரி ஆயிருவாங்க, ஒட்டுமொத்தமா இறை மறுப்பாளர்களா மாறிடுவாங்க என்ற ஒரு நிலை இல்லாமல் இருக்கும்னா, லஜஅல்னா லிமன் யக்ஃபுரு பிர்ரஹ்மானி லிபுயூத்திஹிம் சுகுஃபம் மின் ஃபில்லத்தின் வ மஆரிஜ அலைஹா யல்ஹருன் வலிபுயூத்திஹிம் அபுவாபன் வ சுருரன் அலைஹா யத்தகிஉன் வ ஸுக்ருஃபா வ இன் குல்லு ஸாலிக லம்மா மதாஉல் ஹயாத்தித் துன்யா வல் ஆகிரத்து இன்த ரப்பிக லில் முத்தகீன். தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு வசனங்கள் எல்லாம் பேசுறான். அது மாதிரி இல்லைன்னா என்ன ஆக்கியிருப்பேன் தெரியுமா? அளவற்ற அருளாளனை மறுக்கிறார்களே காபிர்கள், அந்த காபிர்களுக்கு அவர்களுடைய வீட்டின் படிகளையும் அவர்களுடைய வீட்டின் கூரைகளையும் தங்கத்தாலும் வெள்ளியாலும் ஆக்கியிருப்போம்.
அந்த மாதிரி கொடுத்துருப்போம். வலி புயூத்தியும் அபுவாபன், அவங்களுடைய வீட்டுக்கு எக்கச்சக்கமான வாசல்கள். அப்படின்னா வீடு எப்படி இருக்கும்? நம்ம ஒரு வீ ஒரு வாசல் வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோமே, ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவ்வளவுதான் இருக்கு நம்ம வீடு. ஏராளமான வாசல்களை கொடுத்து, சுருரன் அலையா எத்தைக்கும் சாய்ந்து கொள்ளக்கூடிய கட்டில்களை கொடுத்து, இந்த மாதிரி எல்லாம் அவங்கள பெரிய சொகுசா வாழ வச்சிருப்போம். எல்லாமே இந்த உலக வாழ்க்கையினுடைய இன்பங்கள் தான். ஆனா வல் ஆகிரத்து இன்த ரப்பிக்கலில் முத்தகீன், இறைவனை அஞ்சக்கூடியவர்களுக்கு உம் இறைவனிடத்துல மறுமையில சிறப்பான கூலி இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இதன் வழியா அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்? உலகத்துல மத்தவங்களுக்கு, இறை மறுப்பாளர்களுக்கு, அவனை வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கு, துதிக்க மறுக்கிறவங்களுக்கு அல்லாஹ் நிறைய கொடுக்கத்தான் செய்யும். அதெல்லாம் சோதனை. மூமினை பொறுத்த வரைக்கும் இந்த உலக வாழ்க்கை சிறை வாழ்க்கை என்று சொல்ல சொன்னாங்கல்ல, அத்துன்யா சிஜுனுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். காஃபிருக்கு வந்து நாம இதை சொர்க்க பூங்காவாக்கி வச்சிருக்கிறோம். அது மாதிரி அவன் ரொம்ப அதை பார்த்தெல்லாம் நீங்க வந்து மயங்கிடக்கூடாது. உனக்கு சிரமம் இருக்கத்தான் செய்யும், கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். அவங்க பண்ற சில திருமுழுகள் நீங்க செய்ய முடியாத சூழல்லாம் உங்களுக்கு ஏற்படலாம். அவங்க பேசுற மாதிரி பொய் பேச முடியாம போயிடும். அவங்க பேசுற மாதிரி மக்களை மயக்குகிற பொய்யான வாக்குறுதிகளை நீங்க கொடுக்க முடியாம போயிடும் நேர்மையா வேலை செய்யும் பொழுது. அதனால் உங்களுக்கு மக்கள் நம்ப மாட்டாங்க. நம்ப மாட்டாங்கன்னு பொழுது அதனால் ஏற்படக்கூடிய லாபங்கள் இழப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. இப்படி பல அம்சங்கள் அதற்குள்ளே இருக்கிறது. அதனால அல்லாவை அல்லாவுடைய திருப்திக்காகவும் நாம படைக்கப்பட்ட நோக்கத்துக்காகவும் மறுமை வெற்றிக்காகவும் நாம வணங்கி வழிபடுறோம் என்ற புரிதலோடு நம்முடைய வழிபாடுகள் இருக்கணுமே தவிர, இந்த வழிபாட்டை நான் செஞ்சிட்டோம்னா, நான் கரெக்டாக துவா வச்சுட்டோம்னா எனக்கு ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது, நான் முறையா தொழுதுட்டு எந்திரிச்சு போனோம்னா என் பிசினஸ் ஆகா ஓகோன்னு இருக்கணும். நபிமார்கள் எவ்வளவு சிரமப்பட்டாங்க நம்ம ஹதீஸ்ல பாக்குறோம் தானே. நல்லடியார்கள் எவ்வளவு வாழ்க்கையில ஏழ்மையிலையும் வறுமையிலையும் சிக்கி தேய்ச்சாங்கன்னு நம்ம பாக்குறோம் தானே. அதனால அந்த புரிதல் நமக்கு தேவையில்லாதது. இது இப்படி எல்லாம் இருக்கும். இதோடு சேர்த்து இந்த சிரமங்களை சகித்து சகித்து என்ன சிரமம் இருந்தாலும் நான் இப்படித்தான் வாழ்வேன்னு உறுதிப்படியா யார் நிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் மறுமையில பெரிய வெற்றி இருக்குங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.